நீதிமன்றம் ஒரு உத்தரவு போட்டாச்சுன்னா அதை கடைபிடிக்க வேண்டியது அரசோட கடமை தானே.
வழக்கமான இடத்துல ஏத்தக்கூடாது, நான் விரும்புற இடத்துல ஏத்தணும். நாளைக்கு அவன் வீட்டு வாசல்ல ஏத்தணும்னு விரும்புவான், போய் ஏத்திட முடியுமா? ஒரு ஆளாவே இந்த சங்கிகள் அவர்கள் மதிக்கல. கைது பண்ணி தடுப்பு காவலுக்காக வண்டியில் ஏத்துறாங்க. அங்க கூடி நின்ன மதுரை மக்கள் விசில் அடிச்சு கை தட்டி தீபம் ஏத்துனப்ப கூட அவ்வளவு கொண்டாட்டம் கிடையாது. அவர்கள் வழிபாட்டு உரிமையை, அவர்கள் நம்பிக்கையை அரசு காப்பாத்திடுச்சு. ஒரு சங்கியின் நம்பிக்கையை காப்பாற்ற முடியாதுன்னு அரசு நிக்குது. முருக பக்தர்களுடைய நம்பிக்கையை தான் பெருசு, காவி நம்பிக்கையை தூக்கி ஓரமா போடுவோம். இதுதான் அரசனுடைய ஃபிர்ம் ஸ்டாண்ட்.
சிறுபான்மையினருக்கு என்றென்றும் அரணாக திகழும்.
நீதிமன்ற உத்தரவு பின்பற்றப்படலைன்னா முன்னூத்தி ஐம்பத்தாறை செயல்படுத்த வேண்டிய சூழல் வர இருக்கும் அப்படின்னு ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க பாஜகவை சார்ந்தவர்.
முன்னூத்தி ஐம்பத்தாறு முறைக்கு மேல சுப்பிரமணிய சாமி சொல்லியிருப்பார். அவருக்கு கால் வலிச்சா கூட முன்னூத்தி ஐம்பத்தாறு பாரு, கை வலிச்சா முன்னூத்தி ஐம்பத்தாறு பாரு. ஜெய் ஸ்ரீராம். இப்ப என்ன சொல்ல வர? ராமரை விட முருகர் கீழேன்னு சொல்ல வரியா? இல்ல முருகரை விட ராமர் மேல? ராமர் is Holi, Ramar தான் முழுமை. ரோகிணி நட்சத்திரம் வந்த பிறகு நீ கார்த்திகை தீபத்தை ஏத்து அப்படின்னு சொன்னா என்ன, எந்த ஆகமத்துல சொல்லுது? அதை வந்து ஜட்ஜே என்ன சொல்றாருன்னா, அந்த கார்த்திகை இது, அதனால நீங்க ஏத்தலாம் அப்படிங்கிறாரு. On what basis you come to the conclusion?
Karthigai முப்பது நாளும் விளக்கேற்றலாம் தானே.
ஆனா மகாதீபம்ங்கிறது கிருத்திகை நட்சத்திரத்தை ஏத்துறது. ஒரு ஆகம அறிஞர் வந்து உங்களுக்கு அந்த ரிப்போர்ட்டை கொடுத்தாரா கோர்ட்டுக்கு வந்து?
நீதிமன்றம் ஒரு உத்தரவு போட்டாச்சுன்னா அதை கடைபிடிக்க வேண்டியது அரசோட கடமை தானே. தங்களுக்கு ஆதரவா ஒரு தீர்ப்பு வந்தால் அதை கொண்டாடுறதும், தங்களுக்கு எதிராக ஒரு தீர்ப்பு வந்தால் அதை விமர்சிக்கிறதும் அப்படிங்கிறது தொடர்ச்சியாக திமுகவுக்கு ஒரு வழக்கமாக இருக்கு. இதன் மூலமா இந்துக்கள் மனதை தொடர்ச்சியாக திமுக அரசு ஒவ்வொரு முறை திமுக அரசு வரும்போது இது தொடர்ச்சியாக நடக்குது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க.
இல்ல, இந்துக்கள் மனசெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. இந்துக்கள் மனம் குளிரும் வகையில் தான் வழக்கமான இடத்தில் இங்க தீபம் ஏற்று ஏற்றப்பட்டது. சங்கிகள் மனசு என்ன ஆசைப்படுதுன்னா, வழக்கமான இடத்துல ஏத்தக்கூடாது, நான் விரும்புற இடத்துல ஏத்தணும். நாளைக்கு அவன் வீட்டு வாசல்ல ஏத்தணும்னு விரும்புவான், போய் ஏத்திட முடியுமா? கோயில் போய் ஏத்திட முடியுமா? நாளைக்கு வந்து சர்ச்சைக்குரிய ஒரு இடத்த சொல்லி அங்க போய் ஏத்தணும்னு சொல்லுவான், போய் ஏத்திட முடியுமா? அப்ப மரபு வழியாக வழிபாட்டு உரிமைப்படி எங்க ஏற்றப்பட்டதோ அங்க ஏற்றப்பட்டிருக்கு. அதனால இந்துக்கள் மனது அப்படிங்கிறது இதுல புண்படலை. ஏன் அப்படின்னா, புண்பட்டுருந்துச்சுன்னா மக்கள் வீதிக்கு வந்திருப்பாங்க. புண்பட்டுருச்சுன்னா மக்கள்ல யாராவது ஒரு தரப்பு வந்து கோர்ட்டுக்கு போயிருப்பாங்க, இம்ப்ளீட் ஆயிருப்பாங்க, என்னையும் ஒரு வாதியை ஏத்துக்கோ அப்படின்னுட்டு. அப்படி யாரும் செய்யல. இன்னொன்னு, Thirupparankundram த்துல ஆள் கிடைக்காம தான் எழுமலையில இருந்து கூப்பிட்டு வந்து ராமரை வந்து பெட்டிஷன் போட சொல்றீங்க. அப்ப உள்ளூர்காரன் யாரும் கிடைக்கலங்கிறது தான் அதனுடைய செய்தி. நீ ஏன் அங்க வந்து ஒரு முப்பது நாற்பது சங்கிகள் வந்து கலவர நோக்கத்தோட உள்ள புகுந்து அடிக்கிறாங்க, பேரிகார்டு அடிக்கிறாங்க, காவல்துறையை மண்டையை உடைக்கிறாங்க, இதெல்லாம் நடக்குது. அங்க சுற்றி இருந்த மக்கள் என்ன பண்ணாங்கன்னு அந்த வீடியோ விஷுவல்ஸை கவனிச்சிங்கன்னா தெரியும்.
அவன் அவன் வேலையை பார்த்தாங்க. கடைபாட்டி கடைபாட்டி இயங்கிட்டு இருந்துச்சு. இவங்க வன்முறை அதிகமாயிடுமோங்கிற அச்சத்துல சில பேர் கடையை மூடிட்டு போனாங்களே தவிர இவர்களை ஒரு பொருட்டாவே மதிக்கல, ஒரு ஆளாவே இந்த சங்கிகள் அவர்கள் மதிக்கல. அடுத்தது வாங்க, இவங்க வந்து அந்த கலவரம் பண்ண காவி கூட்டத்தை கைது பண்றாங்க. கைது பண்ணி தடுப்பு காவலுக்காக வண்டியில் ஏத்துறாங்க. அங்க கூடி நின்ன மதுரை மக்கள் அவ்வளவு பேரும் இந்து மக்கள் விசில் அடிச்சு கை தட்டி கொண்டாடி மகிழ்ந்தார்கள். தீபம் ஏத்துனப்ப கூட அவ்வளவு கொண்டாட்டம் கிடையாது. தீபம் ஏத்துனப்ப இல்லாத கொண்டாட்டம் நாலு சங்கியை தூக்கி உள்ள வைக்கும்போது வருது தம் நாட்டு மக்களுக்கு, மதுரை மக்களுக்கு. அடுத்த நாள் காலையில பெட்டிஷனர் போய் தேங்காய் உடைக்கிறதுக்கு முயற்சி பண்றாரு. அங்க நின்றுட்டு எல்லாரும் சொல்லுங்க, எல்லாரும் சொல்லுங்க, எல்லாரும் கத்துங்க அப்படின்னு கூப்பிடும்போது ஒரு பாட்டி வந்து ஓரமா போயா அப்படின்னு சூண்டு இப்படி துரத்திட்டு போறாங்க. இப்ப இதுதான் அடிப்படை. இன்னைக்கு இதுதான் நமக்கு கடைசி வாய்ப்பு, வாங்க எல்லாம் கடையடைங்க அப்படின்னு இந்த அமைப்புகள் கொடுத்த கோரிக்கையை மதுரை மக்கள் தன்னுடைய கால் தூசி அளவு கூட மதிக்கல. Thirupparankundram த்துல அத்தனை கடையும் திறந்திருக்கு. மக்கள் அவங்க அவங்க போய் பக்தர்கள் முருகனை வழிபட்டு வராங்க. இன்னைக்கு நடந்திருக்கு. இவங்க போன் பண்ணி மிரட்டுறது, காலில் போய் விழுறான் சங்கிகள் வந்து இவங்க கடை கடை நடத்துறவர்களுடைய காலில் போய் விழுறாங்க. நெத்தி நிறைய பட்டை போட்டு இருக்கிற கடையை ஓனர் சொல்றாரு, பா மதுரைக்காரனுக்கு என்ன இங்கே நீ மதுரைக்காரன் பார்த்து நீ வெளில போடா அப்படின்னு. இதுதான் நடக்குதுங்க. அப்போ மக்கள் அவர்கள் பக்கம் நிற்கிறார்கள் என்பது அடிப்படையில் அபத்தமான ஒரு விஷயம். தமிழ்நாட்டு மக்கள் அவங்களுடைய வழிபாட்டு உரிமைக்காக நிற்கிறாங்க. நான் மதச்சார்பின் பக்கம் நிற்கிறாங்க, இஸ்லாமியர்கள் பக்கம் நிற்கிறாங்க, அதெல்லாம் இல்லை. அவர்கள் வழிபாட்டு உரிமையை, அவர்கள் நம்பிக்கையை அரசு காப்பாத்திடுச்சு. ஒரு சங்கியின் நம்பிக்கையை காப்பாற்ற முடியாதுன்னு அரசு நிக்குது, அவ்வளவுதான்.
இல்ல, அதான் என்னன்னா, உங்களுக்கு சார்பா ஒரு உத்தரவு வந்துருச்சா?
எங்களுக்கு சார்பாக ரெண்டாயிரத்தி பதினேழு கொடுத்த தீர்ப்புக்கு தடை இல்லை, அந்த தீர்ப்பை அமல்படுத்தணும். இதை எதிர்த்து அப்பீல் பண்றதுக்கு எங்களுக்கு அவகாசம் இருக்கு, அப்பீலுக்கு போயிருக்கு. ஒன் ஃபார்ட்டி ஃபோரை பொறுத்த வரைக்கும் கலவர நோக்கத்தோடு உள்ளே புகுந்தவர்களை கட்டுப்படுத்துவதற்கு ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போடப்பட்டது. நாளைக்கு கலவரம் வந்துச்சுன்னா அரசு தான் பொறுப்பேற்க போகுது, நீதிமன்றம் பொறுப்பேற்க போறது கிடையாது, நீதிபதி பொறுப்பேற்க போறது கிடையாது. அரசும் காவல்துறையும் தான் பொறுப்பேற்கணும். அவங்க தான் பதில் சொல்ல கடமைப்பட்டவர்கள், அவங்க தான் மக்கள்கிட்ட போய் நாளைக்கு நிற்க போறாங்க. நீங்க மணிப்பூர்ல ஒரு தீர்ப்பு தான் அவ்வளவு பெரிய விவகாரத்தை ஏற்படுத்தி விட்டு கடைசியில் என்ன நடந்துச்சு? கடைசியில் அந்த தீர்ப்பை அவங்க ரிட்ரைவ் பண்ணாங்க, ரிவர்ஸ் பண்ணாங்க. ஆனா அதுக்குள்ள இழந்த இழப்பு என்ன, போன உயிர் என்ன, பொருள் என்ன, வன்முறை என்ன, எத்தனை ஆண்டுகள் தீப்பத்தி எரிஞ்சிச்சு, இதெல்லாம் இந்த இந்த மாதிரி இர்ரிவர்சிபிள் டேமேஜ் வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் அப்பீலுக்கு போறது.
இல்ல, அவங்க சொல்ற முக்கியமான விஷயம் என்னன்னா, ஐயப்பன் கோயில் தீர்ப்பு வந்தப்போ நீங்க வரவேற்றீங்க, இந்த தீர்ப்பு ஏன் நீங்க நிறைவேற்ற மாட்டீங்கன்னு கேட்டேன்.
ஐயப்பன் கோயில் தீர்ப்பில் நீங்க என்ன சொன்னீங்க? ஐயப்பன் கோயில் தீர்ப்பு வந்த போது ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு என்ன சொன்னீங்க? வீதியில் இறங்கி அமித்ஷா பேசினார், நிறைவேற்ற முடியாத தீர்ப்புகளை கொடுப்பதிலிருந்து நீதிமன்றங்கள் விலகி இருக்க வேண்டும், ஒரு கோர்ட் என்ன ஜட்ஜ்மெண்ட்டை ப்ரொனவுன்ஸ் பண்ணணும்னு ரோட்ல நின்று பேசினார் அமித்ஷா. உண்டா இல்லையா? அன்னைக்கு ஆர்எஸ்எஸ் என்ன சொன்னுச்சு? It's against the faith அப்படின்னு சொன்னுச்சா இல்லையா? இன்னைக்கு நாங்க அதே ஆர்குமெண்ட் வைக்கிறோம், it's against the faith of Muruga பக்தர்கள். முருக பக்தர்களுடைய நம்பிக்கை வழக்கமான உச்சி பிள்ளையார் கோயில் பக்கத்துல தீபம் ஏத்துறது தான். அதை தான் அங்க இருக்கக்கூடிய ராஜா பட்டர் சொல்றார், அதுதான் அங்க இருக்கக்கூடிய பிள்ளையார்பட்டி குருக்கள் சொல்றார், அதுதான் இன்னைக்கு தென் மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய அத்தனை ஆன்மீக பெரியவர்களும் சொல்றாங்க. நீங்க வந்து ஒரு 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 பொலிட்டிக்கல் பார்ட்டியை சேர்ந்த ஒரு காவி கும்பலை சேர்ந்த ஒருத்தருடைய தனிப்பட்ட விருப்பம் பெரிதா, ஒட்டுமொத்த இறை நம்பிக்கையாளர்களுடைய நம்பிக்கை பெரிதான்னு கேட்டா முருக பக்தர்களுடைய நம்பிக்கை தான் பெருசு, காவி நம்பிக்கை தூக்கி ஓரமா போடுவோம். இதுதான் அரசனுடைய ஃபிர்ம் ஸ்டாண்ட்.
நீதிமன்ற உத்தரவு பின்பற்றப்படலைன்னா முன்னூத்தி ஐம்பத்தாறை செயல்படுத்த வேண்டிய சூழல் வர இருக்கும் அப்படின்னு ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க பாஜகவை சார்ந்தவர்.
இல்லை, இந்த பூச்சாண்டி எல்லாம் வந்து அடிக்கடி கலப்புறது. இது வரைக்கும் முன்னூத்தம்பத்தாறு முறைக்கு மேல சுப்பிரமணிய சாமி சொல்லியிருப்பார். அவருக்கு கால் வலிச்சா கூட முன்னூத்தம்பத்தாறும்பாரு, கை வலிச்சா முன்னூத்தம்பத்தாறும்பாரு. அதனால அது குறித்தெல்லாம் பொருட்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. எங்க கொலாப்ஸ் நடந்திருக்கு, சட்டபூர்வமாக ஒரு வாய்ப்பு இருக்கு, அப்பீலுக்கான வாய்ப்பு இருக்கு, அந்த வாய்ப்பை பயன்படுத்துறோம், அதற்கான அவகாசத்தை கொடுங்கிறது தான் கவர்மெண்டோட பிளே, கவர்மெண்டோட ஸ்டாண்ட். இன்னும் சொல்ல போனா இது வந்து ஆலயம் முடிவெடுக்குது. நீங்க கோர்ட்டு தானே தொடர்ச்சியா சொல்லுவீங்க, ஒரு கல்லூரி கட்டணும் அப்படின்னு முடிவெடுத்தா அரசு முடிவெடுக்க கூடாது, ஹெச்ஆர்என்சி முடிவெடுக்க கூடாது, அந்த கோயில் தான் முடிவெடுக்கணும் சொன்னீங்களா? சோறு போடுறது குறித்து முடிவெடுத்தா, அன்னதானம் போடுறது குறித்து முடிவெடுத்தா அரசு முடிவெடுக்கக்கூடாது, ஹெச்ஆர்என்சி முடிவெடுக்க, கோயில் தான் முடிவெடுக்கணும். கோயில் தான் முடிவெடுக்குது இங்க தீபம் ஏத்தணும்னு அரசா முடிவெடுத்துச்சு, ஹெச்ஆர்என்சியா முடிவெடுத்துச்சு? அந்த கோயிலோட ஈவோ எடுக்கிறாரு, அந்த கோயிலோட குருக்கள் எடுக்கிறாரு, அந்த கோயிலோட பட்டர் எடுக்கிறாரு. நீங்க அதை வந்து பிரீச் பண்ணணும் அப்படின்னா அப்ப கோயில் முடிவில் அரசு தலையிடக்கூடாது, ஹெச்ஆர்என்சி தலையிடக்கூடாது, நீதிமன்றம். வழக்கத்தை நிலைநாட்டுவதுன்னா ஓகே, வழக்கத்தை மீறுவது நீங்க ப்ரூவ் பண்ணுங்க சார். இது வரைக்கும் அந்த தீர்ப்புலேயே எடுப்போம். ஹிஸ்டாரிக்கலா இவர் சொல்றாருல ஒரு கல்லு, அந்த கல்லில் ஏற்றப்பட்டது அப்படிங்கிறதுக்கு ஒரே ஒரு ஹிஸ்டாரிக்கல் எவிடன்ஸ், ஒரே ஒரு மரபு ரீதியான ஆவணம் ஒண்ணுமே இல்லையே. நீங்க வந்து இருக்கு நம்ம கிட்ட இருக்கிற எவிடன்ஸ்லயே பேசிக் எவிடன்ஸ் வந்து அந்த எண்பதுல வந்த ஆர்கியாலஜிக்கல் டாக்குமெண்ட் தான். அந்த அனுமார் பொம்மை சிலையையும் இதையும் காட்டிடுங்க, நாயக்கர் கால கல்வெட்டையும் காட்டிடுங்க, போய் ஏத்திடுவோம்.
இல்ல, திமுக சார்ந்தவர்களோ இல்லை அந்த இந்த பிரச்சனைக்கு எதிராக பேசுறவங்களோ என்ன சொல்றாங்க அப்படின்னா, பக்கத்துல பள்ளிவாசல் இருக்கிறதுனாலதான் இந்த பிரச்சனையை பண்ணிடுவாங்களோன்னு இவங்க யோசிக்கிறாங்க. அவங்க பாட்டுக்கு விளக்கேத்திட்டு போயிட போறாங்க, இதுல இவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு, பள்ளிவாசல் பாட்டு அது பாட்டுக்கு இருக்கட்டும், இவங்க பாட்டு விளக்கேத்திட்டு போயிட போறாங்க, ஒரு பத்து பேரை விளக்கேற்ற விடுறதுல பிரச்சனை இல்லை, அங்க பள்ளிவாசலுக்கு பிரச்சனை வரும்னு இவங்க வேற திசையில திருப்ப பாக்குறாங்க அப்படின்றாங்க.
இல்ல, இவர்கள் பள்ளிவாசல் குறித்த அச்சம்லாம் நமக்கு கிடையவே கிடையாது. நான் மீண்டும் சொல்றேன், இது வந்து இந்து முஸ்லிம் கிடையாது, கோயில் தர்கா கிடையாது, கோயிலுக்கும் சங்கிகளுக்குமான சண்டை, தமிழ்நாட்டுக்கும் சங் பரிவார் கும்பலுக்கும் இடையான சண்டை. அந்த இடத்துல நாம எங்க நிக்க போறோம் அப்படிங்கிறது தான் கேள்வி. நான் நீங்க தர்கா பக்கத்துல அந்த தூண் இருக்கலாம், தர்கால இருந்து ஐநூறு மீட்டர் தள்ளி இருக்கலாம், அது நீங்க எவிடன்ஸ் கொடுங்க. அங்க ஏத்தணுங்கிறதுக்கு நியாயமான எவிடன்ஸ் என்ன இருக்கு?
இன்னைக்கு நாம வந்து உச்சிப்பிள்ளையார் கோயில் பக்கத்துல இருக்கிற தூண்ல ஏத்துறதுக்கு எவிடன்ஸ் இருக்கு, எவிடன்ஸை ப்ரொடியூஸ் பண்றோம். வரலாற்று ரீதியாகவும் சான்று இருக்கு, மரபு ரீதியாகவும் சான்று இருக்கு. இது ரெண்டுமே இல்லாத இடத்துல ஏன் ஏத்தணும்? அப்ப இண்டிவிஜுவலுடைய நம்பிக்கைக்காக, ஒருத்தருடைய நம்பிக்கைக்காக பக்தர்களுடைய ஒட்டுமொத்த நம்பிக்கையை சிதைக்க முடியாது. இதுதான் கவர்மெண்டோட ஸ்டாண்ட். அதுல
ஒரு கூட்டணி கட்சி எம்பி வந்து அங்க பிரியாணி சாப்பிட்டப்போ திமுக ஒன்றும் சொல்லலை. ஆனா இன்னைக்கு வந்து இவர் ஒட்டுமொத்தமா இந்துக்கள் ஒரு கோரிக்கை வைக்கும் போது அது ஏன் திமுக அரசு எது சிறுபான்மையருக்கு ஆதரவா திமுக செயல்படுது அப்படின்னா,
இல்ல, இது இந்துக்களினுடைய கோரிக்கையே அல்ல, சங்கிகளினுடைய கோரிக்கை. தயவு செஞ்சு சங்கிகள் எல்லாம் இந்துக்கள் மொத்தமா அப்படின்னு ஒரே டேக்ல வந்துடக்கூடாது. ஏன்னா இந்துக்களின் கோரிக்கையா இருந்தா இன்னைக்கு கடையடைப்பு நடந்திருக்கும். இந்துக்களின் கோரிக்கையா இருந்தா அங்க முப்பது பேர் மூவாயிரம் பேரை மதுரையில மாறி இருப்பாங்க. முப்பது பேர் போராட்டத்தை சூன்னு விரட்டி விட்டு போயிருக்க மாட்டாங்க. அப்ப இது முதல்ல இந்துக்களின் கோரிக்கை இல்லை, இந்துக்களின் நம்பிக்கை அரசு காப்பாத்திருச்சு, முடிஞ்சிருச்சு அந்த விவகாரம். இன்னொன்னு, பிரியாணி சாப்பிட்டாங்கன்னா தர்காக்குள்ள வழிபடுறதுக்கான அன்னைக்கு உரிமை இருந்தது, அன்னைக்கு அது பெர்மிட்டட், அன்னை அன்னைய ஸ்டேட்டஸ்ல. அதனால அவர்கள் சாப்பிட்டதை இவங்க குறிப்பிடுறீங்க. கோயிலுக்குள்ள வந்து அது நடக்கலையே, கோயிலுக்கு பாத்தியப்பட்ட இடங்கள்ல வந்து நடக்கலையே. நீங்க நம்பிக்கை புண்படும் நம்பிக்கை புண்படும் அப்படிங்கிறப்போ நான் என்ன கேட்கிறேன், இந்த இதே ஜட்ஜுக்கு முன்னாடி கோயில்கள்ல அர்ச்சகர் நியமனம் குறித்து பல்வேறு வழக்குகள் வந்தப்போ ஜஸ்டிஸ் ஜிஆர்எஸ்ஏ பல உத்தரவு கொடுத்திருக்கிறார். நீ குறிப்பிட்ட சாதியில பிறக்கல, அதனால அவர் வந்து அர்ச்சகரா நியமிக்க கூடாதுங்கிற உத்தரவை இவர் பிறப்பித்திருக்கிறார்.
நானே இந்த வகையான பிராமணன், என்னையாலே விளக்கேற்ற உள்ள போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு.
விள விளக்கேற்ற முடியாது அப்படின்னாரு. அப்படிப்பட்டவர் யாரு தீபத்தூண்ல ஏத்தணுங்கிற மரபை காப்பாத்திருக்கணுமா இல்லையா? அது யாருக்கு பாத்தியப்பட்டது? எந்த பின்புலத்திலிருந்து வரக்கூடிய எந்த குடும்பத்திற்கு அல்லது எந்த சமூகத்திற்கு எந்த ஊர்க்காரர்களுக்கு பாத்தியப்பட்டது? ஏன்னா ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒவ்வொரு முறை இருக்கும். இப்ப சுவாமிமலை கோயில்னா அது ஊருக்கு பாத்தியப்பட்டது, அந்த ஒரு குறிப்பிட்ட ஊர்ல இருந்து வந்து தான் ஏத்துவாங்க. இப்ப சில ஊர்ல சில குடும்பத்துக்கு பாத்தியப்பட்டது இருக்கும்,
இல்ல மேல்மலையனூர் அங்காளம்மன் கோயில்னா ஒரு ஒரு குடும்பத்துக்கு பாத்தியப்பட்ட கோயில் அப்படின்னு
குடும்ப குடும்பத்துக்கான பாத்தியப்பட்டது. இப்ப சில இதெல்லாம் சில சாதிக்கு பாத்தியப்பட்டதா இருக்கும். அப்படி யாருக்கு அந்த மரபு வழி உரிமை இருக்கு, தீபமேத்திர மரபு மரபு வழி உரிமை யாருக்கு இருக்குங்கிறத கன்சிடரே பண்ணாம ஒரு பெட்டிஷனரை போய் ஏத்துனா என்ன அர்த்தம்?
இல்ல, அவர் ஒரு நாலு விதமான ஆப்ஷன் கொடுக்குறாரு. ஒண்ணு கோயில் நிர்வாகம் ஏத்தணும், இல்ல கலெக்டர் காவல்துறை அதிகாரிகள் உதவியோட ஏத்தணும். அப்படி இல்லாத பட்சத்துல அந்த பெட்டிஷனர் ஏத்தலாம் அப்படின்னு நான் சொல்றேன்.
இல்ல அது பிரேயரா? நான் கேட்கிறேன், அது உங்களுக்கு பிரேயரா? நான் ஏத்தணுங்கிறது பிரேயரா? பெட்டிஷனர் ஏத்தணுங்கிறது பிரேயர் இருக்கா? பிரேயரை மீறி கொடுக்கணும்னா எந்த சட்டப்பிரிவை பயன்படுத்தி அந்த அதிகாரத்தை நீங்க எக்ஸிக்யூட் பண்றீங்க? நீங்க கம்ப்ளீட் ஜஸ்டிஸ் கொடுக்கறதுக்காக ஒன் ஃபார்ட்டி டூ பயன்படுத்துற இந்த மாதிரி ஏதாவது ஒரு இது சொல்றது இருக்குல்ல, அந்த மாதிரி எந்த பிரிவை பயன்படுத்தி நீங்க வந்து அப்படியான உத்தரவு கொடுக்குறீங்க? அப்ப என்ன பண்றீங்க? மரபை காப்பாத்தணுங்கிறது உங்க நோக்கம் இல்ல, மரபை மாத்தணுங்கிறது தானே நோக்கம். பக்தர்களின் நம்பிக்கையை காப்பாத்தணுங்கிறது நோக்கம் இல்ல, பக்தர்களின் நம்பிக்கையை உடைக்கணுங்கிறது தானே நோக்கம்.
இப்ப அங்கதான் நாங்க முரண்படுறோம். இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம், நீங்க வந்து முருகர் கோயில்ல போய் நம்ம எல்லாம் என்ன பண்ணுவோம்? அப்பனே கந்தா முருகா அரோகரா எல்லாம் நடக்கும்.
அரோகரான்னு சொல்லுங்க.
என்ன கோஷம் போட்ட? ஜெய் ஸ்ரீராம். இப்ப என்ன சொல்ல வர? ராமரை விட முருகர் கீழேன்னு சொல்ல வரியா? இல்ல முருகரை விட ராமர் மேல, ராமர் is Holi, Ramar தான் முழுமை அப்படிங்கிறியா? ராமருக்கு வந்து சபார்டினேட் முருகருங்கிற கிளைம் வைக்கிறீங்களா? இல்ல இன்னொரு இடத்துல போய் என்ன சொல்றீங்கன்னா பாரத் மாதா கி ஜெய்.
இல்ல எந்த
எப்ப ஒரு வந்து பாலியல் குற்றவாளியை சிறையிலிருந்து வெளியே விடுகிற போது நீங்க என்ன கோஷத்தை போட்டீங்களோ, பாலியல் குற்றவாளிக்கு ஆதரவாக குழந்தையை கொண்டு போய் கோயில்ல வச்சு பாலியல் குற்றம் பண்ண ஒருத்தனுக்கு ஆதரவா நீங்க என்ன கோஷத்தை முன் வச்சீங்களோ அந்த கோஷத்தை கொண்டு வந்து இன்னைக்கு வந்து Thirupparankundram வாசல்ல சொல்றீங்கன்னா என்ன அர்த்தம்? அரசியல் இல்லாம என்ன ஆன்மீகமா?
இல்ல எந்த இடத்துல என்ன கோஷம் போடணும் அப்படின்னு அரசியலமைப்பு சட்டத்துல எங்கேயுமே சொல்லல. எங்க விருப்பம் எங்க உணர்வு நாங்க கோஷம் போடுறோம் அப்படிங்கிறது தானே.
நீ போடலாம், அதெல்லாம் மறுக்கல. மதுரை மக்கள் அந்த உணர்வை வந்து குப்பையா நினைப்பாங்கன்னு சொல்றோம். மதுரை மக்களுக்கு தகவல் சொல்றோம், தமிழ்நாட்டு மக்களுக்கு சொல்றோம். முருகன் அரோகரான்னு சொல்லிட்டு இருக்கிறவங்க வரைக்கும் அது பிரச்சனை இல்லை. அங்க வந்து ஜெய் ஸ்ரீராம்னு கோஷம் போடுகிறவர்களும் அங்க வந்து பாரத் மாதா கி ஜெய்னு கோஷம் போடுறவங்களுக்கும் அரசியல் நோக்கம் இருக்கு அப்படிங்கிறது மதுரை மக்களுக்கு தெரிஞ்சதுனால தான் இவர்களோடு அவர்கள் நிற்கவில்லை, இவர்களோடு அந்த மக்கள் வந்து நிக்கல அப்படிங்கிறது அதனால தான். இன்னொன்னு, இவங்க வந்து என்ன சொல்றாங்க, ஒவ்வொரு கட்டத்திலையும் இந்த பிரச்சனையை வந்து ஷூட் அப் பண்ணிட்டே இருக்கு. நம்பிக்கைங்கிறதுல தானே திருப்பி வந்து நினைக்கிறீங்க. பொதுவா அந்த கார்த்திகை தீபத்தை பொறுத்த வரைக்கும் நட்சத்திரம் தான் அதனுடைய அடிப்படை. ஏன்னா எனக்கு வந்து அந்த சுவாமிமலை கோயிலில் தீபம் போடுறவங்களோட தொடர்பு இருக்கிறதுனால சொல்றேன், அந்த அடிப்படையில சொல்றேன். பரணி தீபம்னு ஒன்று ஏற்றுவாங்க. அது வந்து பொதுவாக பகல்ல ஏத்துறது, அது பரணி நட்சத்திரத்துல ஏத்துறது. திருவண்ணாமலையிலே காலையில ஏற்றுவாங்க. அடுத்தது இரவுல வந்து கார்த்திகை தீபம் கிருத்திகை நட்சத்திரத்துல ஏத்துறது.
மகாதீபம்
ரோகிணி நட்சத்திரம் வந்த பிறகு நீ கிருத்திகை கார்த்திகை தீபத்தை ஏத்து அப்படின்னு சொன்னா என்ன, எந்த ஆகமத்துல சொல்லுது? அதை வந்து ஜட்ஜை என்ன சொல்றாருன்னா, அவர் ஏதோ ஒரு ஒரு வேர்டை சொல்லி அந்த கார்த்திகை இது, அதனால நீங்க ஏத்தலாம் அப்படிங்கிறாரு. On what basis you come to the conclusion? உங்களுக்கு தெரியுங்கிறதா முக்கியங்க. எந்த எக்ஸ்பர்ட் அந்த ஒப்பீனியனை கொடுத்தது உங்களுக்கு?
கார்த்திகை முப்பது நாளும் விளக்கேத்தலாம் தானே அப்படிங்கிற ஒரு
அது ஏத்தலாங்க, நம்ம மறுக்கல. ஆனா மகாதீபம்ங்கிறது கிருத்திகை நட்சத்திரத்துல ஏத்துறது, ரோஹிணி நட்சத்திரத்துல ஏத்துறது மகாதீபம் கிடையாது. அப்ப என்னன்னா, ஏதாவது ஒரு ஒரு ஆகம அறிஞர் வந்து உங்களுக்கு அந்த ரிப்போர்ட்டை கொடுத்தாரா? கோர்ட்டுக்கு வந்து ஏத்தலாங்கிற ரிப்போர்ட்டை கொடுத்தாரா? இல்ல ஏதாவது ஒரு சிவாச்சாரியார் வந்து அந்த ரிப்போர்ட்டை கொடுத்தாரா? சிவாகமத்துல பயிற்சி பெற்ற அல்லது அதை படித்த யாராவது ஒருத்தர் வந்து அந்த ரிப்போர்ட்டை கொடுத்தாங்களா? இல்ல அரசோ ஆலய நிர்வாகமோ கோயில் இஓவோ இல்ல ஏதாவது குருக்களோ வந்து இங்க இன்னைக்கு ஏத்தலாம் அப்படிங்கிற ரிப்போர்ட்டை கொடுத்தாங்களா? எந்த ரிப்போர்ட்டுமே இல்லாம, எந்த எக்ஸ்பர்ட் ஒப்பீனியனுமே இல்லாம உங்களுக்கு தெரியும், just because you know that அப்படின்னுட்டு அதை நாங்க எப்படி வேலிடேட் பண்றது? அதை எப்படி நாங்க வெரிஃபை பண்றது? அது சரியாங்கிறத எப்படி வெரிஃபை பண்றது? தீர்ப்பு ஒன் செட்னா செட் தானே. அதை வெரிஃபை பண்றதுக்கான ஸ்பேஸே இல்லாம நீங்க வந்து திணிக்கிறீங்கன்னா உங்களுக்கு பக்தர்களின் நம்பிக்கை முக்கியம் அல்ல, உங்களுடைய அரசியல் நோக்கம் முக்கியமா இருந்திருக்கு.
அங்கதான் பிரச்சனை வருது. இன்னைக்கு சொல்லியிருக்காங்கல்ல, இன்னைக்கு வந்து அன்னைக்கு அந்த பிரச்சனை வருகிற போதே ராஜா பட்டர் வந்து கோயில் குருக்கள் வந்து சொன்னார், இல்ல வழக்கமான இடத்துல ஏற்றுவதுதான் முறை அப்படின்னு சொன்னாரு. இன்னைக்கு Thirupparankundram த்தினுடைய குருக்கள்கள் அந்த குழுவே வந்து ஈவோக்கு கடிதம் எழுதியிருக்கிறாங்க, இது வழக்கப்படி மரபுப்படி ஆறு மணிக்கு ஏற்றப்பட்டு முடிஞ்சிருச்சு, அந்த மண்டாபடி எல்லாம் முடிஞ்சிருச்சு, ஊர்வலம் எல்லாம் முடிஞ்சிருச்சு, இதற்கு பிறகு ஏற்றுவது வழக்கம் இல்லை சொல்லிட்டாங்களா. அதே போல வந்து பிள்ளையார்பட்டி பிச்சை குருக்கள் அவருடைய அறிக்கை வந்திருக்கு, நீங்க வந்து இப்படி மரபுப்படி ரெண்டாவது தீபம் ஏத்துறது முறை இல்லை அப்படின்னுட்டு. இந்து வேட பா வேத பாடசாலையினுடைய நிர்வாகி செல்வம் பட்டர் அவருடைய அறிக்கையும் சொல்லுது. அப்ப இவ்வளவு பேர் சொல்றாங்கல்ல, அப்ப என்னன்னா அந்த தீர்ப்பு இந்து மக்களுடைய நம்பிக்கைக்கு முரணா இருக்கு. இந்து மக்களின் நம்பிக்கைக்கு முரணான ஒரு தீர்ப்பை எதிர்த்து தான் அப்பீல் போயிருக்கோம்.